Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தையல் மிஷின் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஃபோர் வரைக்கும் போயிட்டோம். பார்ட் ஃபோரில் இந்த மிஷின் போட சொல்லி இதுக்கு அளவெல்லாம் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் போட்டிருக்கீங்க, வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிச்சிருக்கீங்க. பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ ஃபைவ்ல வந்து இந்த வீல் போட்டுக்கலாம். இந்த மிஷினோட இந்த வீல் போட்டுட்டு இந்த ஒயர் இதில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். இந்த ஒயரில் இங்கே கீழே இருக்க இந்த ஒயரில் மூணு மூணு மணி கோத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மணி பிடிக்குதோ அந்த மாதிரி கோத்துக்குங்க. இது பெரிய சைஸ் மணி, மூணு மணி பிடிச்சிது. நீங்கள் மூணு நம்பர் நாலாம் நம்பர் போடுறது இருந்தால் இன்னும் ரெண்டு மணி ஒரு மணி அந்த மாதிரி சேர்ந்து வரும். அந்த மாதிரி கோத்துக்குங்க. கோத்துட்டு ஊசியில் இந்த ஒயரை விட்டு இந்த சந்தில் வெளியே எடுத்திருக்கேன். அதே போல் இந்த சந் இந்த இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் இதே போல் மூணு மணி கோத்துருக்கேன். கரெக்டாக இருக்கும் அந்த மூணு மணி பாருங்கள். மூணு மணி கோத்துட்டு இந்த ஹோல்ஸ்குள்ளே ஊசியை விட்டு இந்த ஒயரை வெளியே எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து இது ரெண்டுத்தையும் இப்போ நாட் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இதில் மணி கோத்துட்டு நம்ம இந்த இடத்துல ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீல் போடலாம். வீல் போட மிஷினோட இந்த வீல் போட மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் வந்து ஆறு மணி கோக்கணும். மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் மூணு அளவு எடுத்திருக்கேன். ஆறு மணி கோத்துருக்கேன். இந்த ஆறாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஆறு மணி பூ போடணும். இந்த ஆறு மணிலையும் நாலு மணி பூ போடணும். ஒரு ஒரு பூவிலையும் நாலு மணி பூ போடணும். கலர் மாற்றிக்கலாம். பிளாக் கலரில் நாலு மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு மூணு மணி கோக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு ஒரு மணி கோக்கணும். ஆறு பூவுலேயும் ஆறு மணிலேயும் நாலு மணி பூ போடணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி பிளாக் கலர் கோத்துருக்கேன். ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் சொல்கிறேன் பாருங்கள். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோத்துட்டு அந்த மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஆறு மணிலேயும் நாலு மணி பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஆறு மணிலேயும் ஆறு மணி பூ போடணும். இந்த ஆறு மணிலேயும் ஒரு ஒரு மணிலேயும் ஆறு மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு லெஃப்ட் சைடு ஒயரில் அஞ்சு மணி கோக்கணும். நான் கோத்துட்டு வரேன், நீங்களும் கோத்துட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பூக்கு லெஃப்ட் சைடு ஒயரில் அஞ்சு மணி கோத்துருக்கேன். ரைட் சைடு ஒயரை அஞ்சாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். ரெண்டு மணி இருக்கும், ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், நாலு மணி கோக்கணும். அதே போல் ஒரு ஒரு பூவுக்கும் நாலு நாலு மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு இந்த மணியை சேர்க்கணும். இந்த மணி ஒரு மணியை சேர்க்கணும். அப்போ மூணு மணி கோக்கணும். நான் கடைசி பூ வந்து காமிக்கிறேன், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு சைடு இதே போல் போடணும். ஆனால் இந்த ஆறு மணி நாலு மணி பூ போட போடக்கூடாது. வெறும் இந்த ஆறு மணி பூ ஆறு மணி கோத்துட்டு இந்த ஆறு ஆறு மணி போடணும். ஒன்றரை அடி ஒயர் எடுத்துகிட்டு ஆறு மணி கோருங்க, பிளாக் கலர்லேயே கோத்துட்டு இந்த ஆறு ஆறு பூ ஆறு மணி பூ போட்டுட்டு வாங்க. ஆறு பூ இதே போல் போட்டுட்டு வாங்க. அதே இதில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த ஒயரில். புரியும்னு நினைக்கிறேன். நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
ஆறு மணி பூ போட்டுட்டு அந்த ஆறு மணிலையும் ஆறு மணி பூ போடணும். ஒரு ஒரு ஆறு மணி பூ போடணும். அது போட்டுட்டு வாங்க. இதே போல் தான் இந்த நாலு மணி பூ இந்த இந்த எல்லோ கலர் பூ இல்லாமல் இங்கே உள் உள் சைடில் பாருங்கள், இதே போல் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ஒன்றரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க போதும். ஒரு சைடு போட்டு முடிச்சிட்டோம். ஏற்கனவே ஒரு சைடு போட்டிருக்கோம். இது ரெண்டுத்தையும் வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். இது ஜாயின் பண்ணும்போது இந்த சென்டரில் ரெண்டு ரெண்டு மணியில் ஒயர் வரும்போது ஆறு மணி பூ வரும். இந்த கார்னரில் வரும்போது நாலு மணி பூ வரும். இப்போ நல்லா புரியுதான்னு பாருங்கள். சென்டரில் இருக்குது இந்த லெஃப்ட் சைடு ஒயரை, சாரி ரைட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி எல்லோ கலர் கோக்கணும். இங்கே எதில் வேணாலும் நம்ம ஜாயின் பண்ணலாம். ஆனால் சென்டரில் நம்ம அங்கே சென்டரில் வச்சுருக்கோம். ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இந்த சென்டரில் வரும்போது ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஆறு மணி பூ வரும். இந்த கார்னரில் வரும்போது ஒரு ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். நாலு மணி பூ வரும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். கார்னரில் வரும்போது நாலு மணி பூ வரும். சென்டரில் வரும்போது ஆறு மணி பூ வரும். இதை ஞாபகம் வச்சு இது ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
நம்ம இந்த ரெண்டு சைடை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எதனா ஒரு ஸ்க்ரூ எடுத்துக்கோங்க. இந்த தலைன்னு சொல்லுவோமே, இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி. அதாவது இந்த இதுதான் இந்த மிஷினோட இந்த சைடில் வரும். இங்கே பாருங்கள், இங்கே இப்படி வரும். இதுக்குள்ளே வைக்கிற மாதிரி, அதாவது இந்த ஆறு மணி பூவில் உள்ளே வராத மாதிரி. நல்லா பாருங்கள். இதை இதில் வச்சு இப்படி டைட் பண்ணணும். அப்புறம் நம்ம புரியுதான்னு பாருங்கள். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ எடுத்துக்கோங்க. இந்த எல்லோ கலரில் போட்டோமே, இந்த பூவுக்கு உள்ள சென்டரில் இந்த ஸ்க்ரூ வச்சு இப்படி விட்டுட்டு கூட நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு பூவில், இந்த நாலு மணி பூ ஃபஸ்ட்டு பூவில் இதை வச்சு இப்படி உள்ளே அழுத்தி விடணும். இந்த ஸ்க்ரூவை இப்படி அழுத்தி விட்டுடணும். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். அப்புறம் இப்போ இதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு வாங்க, நானும் ஜாயின் பண்ணிட்டு வரேன். நல்லா கவனமாக பாருங்கள். கடைசி பூ போட்டுட்டு இந்த நாலு மணிலையும் ஒயரை விட்டு எடுத்து நாட் போடணும். இல்லைன்னா இது தனியாக இருக்கும், இது தனியாக இருக்கும். இது சேர்த்துடணும். இது ஒன்றா சேர்த்து ஜாயின் பண்ணிவிட்டு நாட் போட்டுடணும். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். நம்ம இந்த ஸ்க்ரூ டைட்டாக இருக்கணுன்னா இப்படி ஒரு ஆணியை வச்சு இப்படி டைட் பண்ணோம்னா அழகாக டைட்டாக நின்றுக்கும்.
ஏன்னா இதுக்குள்ளே நமக்கு விரலை வச்சு அழுத்த முடியாது இல்லைங்களா? அப்படி லூஸ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ எடுத்து அந்த உள்ளே இருக்கிற ஸ்க்ரூ வச்சு இப்படி டைட் பண்ணிட்டோம்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக டைட்டாக நின்றுக்கும் பாருங்கள். இப்போ இந்த நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை இந்த ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம மேலே ஒயர் எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை அவுத்துட்டு இதில் மணி கோர்த்து இந்த சைடும் இந்த சைடும் நாட் போட்டுடணும். இதை கழட்டிட்டு வரேன். ஒரு ஒரு சைடும் நான் வந்து பத்து பத்து மணி கோர்த்துருக்கேன். அதாவது எல்லோ கலர் அஞ்சு தெரியுதான்னு பாருங்கள், எல்லோ கலர் அஞ்சு, பிளாக் கலர் அஞ்சு. இதே போல் அந்த சைடும் கோர்த்துருக்கேன். இந்த ஒயரை வந்து உங்களுக்கு எங்கே வசதியாக இருக்குதோ அந்த மணியில் இந்த ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுருங்க. இதே போல் நான் இந்த சைடும் கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ நாட் போட்டுடலாம். நல்லா டைட்டாக நாட் போடுங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிடுங்க. நல்லா புரியுதான்னு பாருங்கள். இந்த இடத்துல சும்மா நான் குச்சி வச்சுருக்கேன். நம்ம ஒரு ஊசி வச்சு டைட்டாக இப்படி சொருவி விட்டுடலாம். புரியுதான்னு பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். இப்போ ஊசி வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட தையல் மிஷின் முடிஞ்சுது. இதை நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். அடிக்கடி இந்த மாதிரி லூஸ் ஆகிடும். இந்த சக்கரம் வந்து இந்த வீல் வந்து லூஸ் ஆகிடும். நம்ம இதை மறுபடியும் இப்படி அழுத்தி தள்ளிக்கலாம். இதில் வந்து இந்த தலை பகுதி வெளியில் இருக்குது, அதனால் இதை இப்படியே கையை வச்சு அழுத்தி இப்படி டைட் பண்ணிக்குவேன். இதில் வந்து நமக்கு உள்ளே இருக்குது, அதனால் நம்ம இந்த மாதிரி எதனா ஒரு நீட்டாக ஒரு ஸ்க்ரூ மாதிரி வச்சு இப்படி அழுத்தி விட்டுட்டோம்னா இப்படி டைட் ஆகிடும். இது எடுத்துக்குதேன்னு பயப்படாதீங்க, இப்படி டைட்டாக போயிடும். இதில் ஒரு ஊசி வச்சுருக்கேன்.
அவ்வளோதான், நம்மளோட தையல் மிஷின் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.